வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளின் ஊடாக நர்மதா சிறையில் முதலில் தலைப்பு செய்திகள். விவசாயிகளுக்கு ஜனாதிபதி அனூர வெளியிட்ட மகிழ்ச்சி தகவல். பன்றி காய்ச்சல் காரணமாக வடமாகாணத்தில் சில பண்ணைகளை மூடுவதற்கு தீர்மானம். ஜனாதிபதிக்கும் கல்வி அமைச்சின் அதிகாரிகளுக்கும் இடையில் சந்திப்பு. சிந்து நதி பகுதியில் எண்பதனாயிரம் கோடி ரூபாய் மதிப்பிலான தங்கப்படிமம் கண்டுபிடிப்பு. இனி விரிவான செய்திகள். எதிர்வரும் சிறுபோகத்தின் போது வயல் நிலங்களுக்கு தேவையான உரத்தை தட்டுப்பாடின்றி தொடர்ச்சியாக வழங்குவதன் அவசியத்தை ஜனாதிபதி வலியுறுத்தியுள்ளார். சிறுபோகத்திற்கு அவசியமான உர விநியோகம் தொடர்பில் ஜனாதிபதி செயலகத்தில் நடைபெற்ற கலந்துரையாடலின் போதே ஜனாதிபதி மேற்கொண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். சிறுபோகத்தின் போது பயிர் செய்கைகளை ஆரம்பிப்பதற்காக வயல் நிலங்களுக்கு தேவையான உரத்தை தட்டுப்பாடின்றி தொடர்ச்சியாக வழங்க நடவடிக்கை மேற்கொள்ளுமாறு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க வலியுறுத்தியுள்ளார். சிறுபோக நெற்பயிர் செய்கை மற்றும் ஏனைய விவசாய நடவடிக்கைகளுக்கு தேவையான உரம் தொடர்பில் இதன்போது ஆராயப்பட்டது. மேலும் தடையின்றி விவசாயிகளுக்கு சிறுபோக பயிர்ச்செய்கையை ஆரம்பிப்பதற்கு உகந்த சூழலை ஏற்படுத்தி கொடுக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் ஜனாதிபதி மேலும் சுட்டிக்காட்டினார். கடந்த சில மாதங்களாக நாட்டின் பல பாகங்களிலும் வேகமாக பரவி பன்றி பண்ணைகளில் இழப்பை ஏற்படுத்திய பன்றி காய்ச்சல் வடமாகாணத்திலும் பல பாகங்களில் பரவி அதிகளவான உயிரிழப்பை ஏற்படுத்தியுள்ளதாக அறிக்கையொன்று வெளியிடப்பட்டுள்ளது. வடக்கு மாகாண கால்நடை உற்பத்தி சுகாதார திணைக்கள மாகாண பணிப்பாளர் வைத்தியர் எஸ் வசீகரன் விடுத்துள்ள ஊடக அறிக்கையிலேயே இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி வடக்கு மாகாணத்தின் கிளிநொச்சி, பளை மற்றும் யாழ்ப்பாணம் பருத்தித்துறை பிரதேசங்களில் அமைந்திருந்த ஐந்து பண்ணைகளிலும் இந்த நோய் தொற்று பரவியமையால் அதிகளவான பன்றிகள் உயிரிழந்துள்ளதாக அதில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. குறித்த ஐந்து பண்ணைகளிலும் பன்றிகளின் குருதி மாதிரிகள் பெறப்பட்ட பேராதனை மிருகவியல் ஆராய்ச்சி நிலையத்தால் நோய் உறுதிப்படுத்தப்பட்டமையை தொடர்ந்து அந்த பண்ணைகளை உடனடியாக மூடி பண்ணையின் சகல நடவடிக்கைகளையும் இடைநிறுத்துவதற்கான நீதிமன்ற உத்தரவு பெறப்பட்டுள்ளது. அதற்கமைய காவல்துறையினரின் ஒத்துழைப்புடன் குறித்த பண்ணைகள் கடந்த மூன்று தினங்களாக மூடப்பட்டுள்ளன. ஆபிரிக்கா பன்றி காய்ச்சலானது பன்றிகளின் நேரடி தொடுகை மூலமாக மட்டுமின்றி மனித உடல் உடை மற்றும் வாகனங்கள் ஊடாகவும் பரவக்கூடிய வாய்ப்புகள் அதிகம் என்பதுடன் நோய் தொற்று கண்டறியப்பட்ட சகல பண்ணைகளையும் தற்காலிகமாக மூடி பண்ணை நடவடிக்கைகளை இடைநிறுத்தி வைப்பதற்கு திணைக்களம் நடவடிக்கை எடுத்துள்ளதாகவும் அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிற்கும் கல்வி அமைச்சின் அதிகாரிகளுக்கும் இடையிலான கலந்துரையாடல் ஒன்று ஜனாதிபதி அலுவலகத்தில் நடைபெற்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பாதீடு திட்ட முன்மொழிவுகளின் கல்விக்காக ஒதுக்கப்பட்ட நிதி ஒதுக்கீடுகள் மற்றும் அந்த நடவடிக்கைகளின் முன்னேற்றம் குறித்தும் இங்கு கலந்துரையாடப்பட்டது. மேலும் கல்வித்துறையில் எழுந்துள்ள பிரச்சினைகள் குறித்தும் கவனம் செலுத்தப்பட்டுள்ளதுடன் இது தொடர்பாக செயல்படுத்தப்பட வேண்டிய புதிய சீர்திருத்தங்கள் குறித்தும் கலந்துரையாடப்பட்டது. பாடசாலை கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழில் கல்வி ஆகிய துறைகளை மேம்படுத்துவதற்காக எடுக்கப்பட வேண்டிய எதிர்கால நடவடிக்கைகள் குறித்தும் இதன்போது கவனம் செலுத்தப்பட்டது. இனி வெளிநாட்டு செய்திகள். பாகிஸ்தான் பெரும் நிதி நெருக்கடியில் சிக்கி தவிக்கிறது. இந்த நிலையில் பாகிஸ்தானின் சிந்து நதி பகுதியில் எண்பதனாயிரம் கோடி ரூபாய் மதிப்பிலான தங்கப்படிமம் இருப்பது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இந்த தங்கப்படிமம் பாகிஸ்தானுக்கு ஒரு பொருளாதார உயிர் நாடி மட்டுமல்ல, அதற்கு பக்கத்தில் உள்ள நாட்டுடன் எதிர்பாராத இணைப்பையும் கொண்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த தங்கப்படிமம் கண்டுபிடிக்கப்பட்டது நெருக்கடியில் உள்ள அந்நாட்டு பொருளாதாரத்திற்கு ஊக்கத்தையும் நம்பிக்கையையும் உணர்வையும் கொடுத்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை இரவு எட்டு முப்பதுக்கு எதிர்பாருங்கள். நன்றி.